வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நம்ம இன்று காணவிருக்கும் பதிவு எதிரி மாரணம், அதாவது சத்ருவை மரணிக்கச் செய்வது, எதிரியை அழிப்பது ஒழிப்பது, எதிரியை நாசமாக்குவது. ஆக இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒருவருக்கொருவர் எதிரியாக நிறைய பேர் இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நமக்கு தொடர்ந்து துன்பம் தரக்கூடிய, தொடர்ந்து அவரால் நாம் பல்வேறு விதங்களில் பாதிக்கக்கூடியவராக இருந்து அவனை ஏதும் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருந்தால் இப்படிப்பட்ட மாந்திரீக தாந்திரிகத்தின் மூலியமாக அவனை நாம் அழிப்பதற்கும் ஒழிப்பதற்கும் இவ்வகையான செயல்களில் ஈடுபடலாம். ஆகவே இதை ஒரு முறைக்கு நீங்கள் பல முறை யோசித்து தான் இந்த விஷயங்களை நீங்கள் செய்ய வேண்டும், கையாள வேண்டும். ஏனெனில் நாம் செய்யக்கூடிய செயல்கள் திரும்ப நமக்கு பின்விளைவுகளை ஏற்படுத்தும். ஆகவே இதை எவ்வாறு செய்வது என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் பார்ப்போம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே இந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். முதலில் இதற்கு தேவையானது பேய் தும்மட்டிக்காய் என்று சொல்லக்கூடிய அந்த தும்மட்டிக்காயை எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு முத்திருக்கன் செவி, அந்த எருக்கனுடைய முத்திருக்கனுடைய செவி, காட்டட்டை, அதற்கடுத்து கருநாயனுடைய நாக்கு. இந்த கருநாயனுடைய நாக்கு மட்டும் கிடைப்பது கடினம். அதற்காக உயிரோடு இருக்கக்கூடிய நாயை கொன்று விடாதீர்கள், அது பாவத்தில் சேரும். ஆகவே இவைகளையெல்லாம் ஒன்றாக எடுத்து சம எடையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்டு அதை பேய் தும்மட்டிக்காயினுடைய சாறை விட்டு அதை நன்றாக அரைக்க வேண்டும். அவ்வாறு அரைத்து அந்த அரைத்து எடுத்ததை சத்ருவை போல், நமக்கு யார் எதிரியோ அவனை போன்று பாவையாக ஒரு சிறு பொம்மையாக செய்து கொள்ள வேண்டும். வேண்டிய மட்டில் நீங்கள் அரிசி மாவையும் கலந்து இந்த நாம் அரைத்த பொருட்களையும் சேர்த்து கூட நீங்கள் அதை பாவை போல செய்து கொண்டு அந்த பாவையினுடைய மார்பில் ஒரு ஓலை, பனை ஓலையில் அவனுடைய பெயரை எழுதி அந்த மார்பில் சொருகிவிட வேண்டும். அந்த பாவையில், அந்த பொம்மையில், அந்த எதிரியுடைய அந்த பொம்மையில் சொருவிட்டு மாரண சக்கரம் தான் அதில் எழுத வேண்டும். பஞ்சாட்சர சக்கரமே மாரண சக்கரம் இருக்கிறது. அதையே நான் உங்களுக்கு இங்கே தருகிறேன். அதை பார்த்து கூட நீங்கள் அதை எழுதி கொள்ளுங்கள். அவ்வாறு எழுதி அந்த பாவையை கொண்டு சென்று பாழடைந்த ஏதாவது ஒரு வீடு, பாழடைந்த வீடுகள், அந்த வீடுகளில் வைத்து விடலாம். அல்லது பட்டு போன காய்ந்த மரம் ஏதாவது இருந்தால் அந்த மரத்திற்கு அடியில் கொண்டு சென்று இதை வைத்து விட வேண்டும். இவ்வாறு வைத்து விட்டால் அந்த எதிரி, நம்மளுடைய சத்ரு நாசமாவான், அழிவான், மரணமாவான். ஆனால் இதற்கு இந்த மாரண சக்கரத்தை வைத்து அதற்குண்டான மந்திரத்தையும் நாம் தொடர்ந்து உச்சாடனம் செய்து வந்தால் நிச்சயம் அவன் மரணிப்பான் என்பது நிதர்சனமான உண்மை. அப்படி இல்லை என்றாலும் மரணத்திற்கு ஒப்பான சம்பவங்கள் நிச்சயம் அவனுக்கு நடக்கும். ஏனெனில் அவனுடைய தசாபுத்திகளோ கிரக அமைப்புகளோ ஓரளவுக்கு நன்றாக இருந்தால் ஓரளவில் அவன் உயிர் பிழைப்பானே அன்றி, ஆனால் மரணத்திற்கு ஒப்பான நிச்சயமான சம்பவங்கள் நிகழும். ஆகவே இவை நீங்கள் செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.